ஏங்க சீக்கிரமா வாங்க, லேட் ஆயிட்டு. நல்ல நேரம் போறதுக்கு முன்னாடி வீட்ல இருந்து கிளம்பலாங்க. ஏங்க நல்ல நேரத்துக்கு முன்னாடி கிளம்பலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். எவ்வளவு நேரம் உங்களுக்கு ரெடி ஆகுறதுக்கு? நானே ரெடியாகி வந்தாச்சு.
சரி உமா, ரெடி ஆயிட்டோம்ல. சரி நீ வா, நான் கார் எடுத்து விடுகேன்.
ஆ சரி சரி.
அம்மா.
என்ன ஜானு, வெளியே எங்கேயாச்சும் போறியா?
நான் எங்கம்மா போறேன், நீ தானே போ போன்னு சொல்லிட்டு இருந்த.
ஐயா ஆமா, பாத்தியா உன் ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைகளெல்லாம் போய் கூப்பிட்டுட்டு வர சொன்னோம்ல.
எனக்கெல்லாம் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லைம்மா. என் ஃப்ரெண்டு ஒரே ஒருத்தி தான் உண்டு. அவளுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலே அவள் வந்துருவா.
அது முறை கிடையாதுல்ல. பக்கத்துல இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் கூப்பிடு மக்களே. தூரமா இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் ஃபோன் பண்ணி சொல்லு. இப்போ நாங்களே அதான் பண்ண போறோம். இங்கனோடி உள்ளவங்க எல்லாரையும் போய் கூப்பிட்டா தானே நல்லா இருக்கும்.
ஆமா ஜானு, பக்கத்தில் உள்ளவங்கள போய் கூப்பிட்டாதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம், திடீர்னு முடிவாயிட்டு அதனால தான் ஃபோன் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு.
ஆமா, ஃபோன்ல கூப்பிடுறதே தப்பு தான். எல்லாரையும் நேர்ல போய் தான் கூப்பிடணும். ஆனா எதுவும் பண்ண முடியாதுல்ல. இவ்வளவு தூரமா இருக்கும்போது என்ன பண்ண முடியும்?
நீங்கள் சொல்லதும் கரெக்டு தான். ஆனால் எனக்கு வெளியே போகவே பிடிக்கலம்மா.
ஜானு, நான் வேணா உன்னை கொண்டு போய் ட்ராப் பண்ணட்டா?
வேண்டாப்பா, உங்களுக்கும் வேலை இருக்கும்ல, நீங்கள் போயிட்டு வந்துட்டு கடைக்கு போகணும்ல.
ஆமாம், இன்னைக்கு கடையில் வேற ஸ்டாக்லாம் வருது.
அப்ப சீக்கிரமா வாங்குங்க, இங்கனோடி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அஹ், போலாம்.
ஆ சரி உமா.
ஜானு, அஹ், நீ வேணும்னா கார் எடுத்துட்டு போறியா? ஜானு உன்கிட்ட தான் மக்களே.
உமா வா, நம்ம கிளம்பலாம்.
ஏங்க நீங்க வேணா இன்னைக்கு டாக்ஸியை தான் புக் பண்ணி போங்கங்க. அவ கார் எடுத்துட்டு போட்டும்.
உமா சும்மா இரு உமா, அவ தான் டிரைவ் பண்ண மாட்டான்னு தெரியும்ல, தெரிஞ்சு எதுக்கு இப்படிலாம் கேட்டுட்டு இருக்க?
சரி நாங்க கிளம்புறோம் ஜானு. அஹ், நீ மெதுவா போயிட்டு வேணா.
ஆ சரிம்மா.
தங்கச்சி வேணா கூட்டிட்டு போறியா?
வேண்டாம்மா, நான் ஆட்டோலே போயிட்டு வந்துடுவேன்.
பார்த்து போயிட்டு வா மக்களே.
ஆ சரிப்பா.
உமா வா, எனக்கு லேட் ஆயிட்டு இருக்கு.
ஆ சரிங்க, வாங்க போலாம்.
அந்த பிள்ளைகிட்ட என்னது கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு தெரியாதா உமா உனக்கு?
ஏங்க இப்போ நான் என்னது கேட்டுட்டேன்? டிரைவிங் தெரியும், ஆனா காரை மட்டும் எடுக்க மாட்டா, அதனால தானே சொன்னேன்.
வேண்டான்னா விடு, அவள்கிட்ட அதை பத்தி கேட்காத.
சரி போங்க.
லட்சுமி அக்கா வாங்க. ஏக்கா, இந்த வீடு தான் அந்த பையனுக்கு வீடு.
இந்த வீடா சின்ன பொண்ணு? ரொம்ப பெரிய வீடா இருக்கே, ரொம்ப வசதியானவங்களோ.
என்னக்கா இதுவா பெரிய வீடு?
என் வீட்டுக்கு இது பெரிய வீடு தானே.
பையனுக்கு பேங்க்ல இல்லக்கா வேலை. இப்போ இந்த வீடை போட்டு ஒரு ரெண்டு வருஷம் தான் என்னவோ ஆகு. பையன் தான் வீடை கட்டியிருப்பான் போல இருக்கு.
அப்படியா?
ஆமாக்கா, முன்னாடி இந்த கீழே கீழே ஒரு இது மட்டும்தான், ஃப்ளோர் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ மேலே எதுவும் கட்டியிருக்காங்க போல இருக்கு. அவங்க பையனுக்கு கல்யாணம் எல்லாம் பார்க்காங்கல்ல, அதனால மேலே ஒரு ரெண்டு பெட்ரூம் அப்படியெல்லாம் வச்சிருப்பாவெல்லாம் காணும்.
ஓ, நீ சொல்லதும் கரெக்டு தான். பையனை பத்தி ஒண்ணுமே தெரியாம எப்படி சின்ன பொண்ணு?
அதுக்கு தானக்கா வந்திருக்கோம். வாங்க அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போவோம். கோயில் அடைச்சிட்டு போறவ அங்கனோடி யார்ட்டையாவது கேட்டு பார்ப்போம்.
அம்மா விசாரிக்கிறது எதுவும் தெரிஞ்சிட்டுனா எதுவும் பிரச்சனை ஏறாதா?
என்ன பிரச்சனையா போவு? பிள்ளை கட்டி கொடுக்கறதுக்காண்டி விசாரிச்சு தானே ஆகணும்.
நீ சொல்லது கரெக்டு தான். அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க யாருக்கிட்டயாவது போய் எதுவும் கேட்டு மாட்டிக்கிட கூடாதுல்ல.
லட்சுமி அக்கா, நான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டேன், நீங்க வாங்க.
ம் சரி வா சின்ன பொண்ணு.
யார் அது நம்ம வீட்டு முன்னாடி நின்று பேசிட்டு போறவ? பின்னாடி இருந்து பார்த்தா எங்கேயும் பார்த்த மாதிரி தானே இருக்கு. யாரா இருக்கும்? ஒரு வேளை ஏதாவது அட்ரஸ் தேடி வந்திருப்பாவளாம் காணும். நமக்கு எதுக்கு? சரி, நம்ம போய் மத்தியானம் உள்ள சாப்பாடை வைப்போம்.
இந்த பையன் நம்ம பூமாரி பின்னாடி சுத்தக்கூடிய பையன் தானே? ம் சரி, சும்மா பேச்சு கொடுத்து பார்ப்போம்.
அக்கா என்னக்கா வழியில கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கீங்க? கொஞ்சம் சைடில் நிப்பாட்டலாம்ல?
என்ன தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
யார் இங்க? யாருன்னே தெரியல, நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்க. அக்கா யாருக்கா நீங்க? எனக்கு உங்களை யாருன்னு தெரியலையே.
ஓ, எங்களையெல்லாம் யாருன்னு தெரியாது, ஆனால் பூமாரியை மட்டும் தெரியும்.
அக்கா என்னக்கா சொல்றீங்க?
என்ன பூமாரியும் தெரியாதோ?
அது வந்து பூமாரிய தெரியும்க்கா. நீங்க அவங்களுக்கு யாரு?
நான் அவளுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க தான். ஆனால் எனக்கு வந்து அவ என் தங்கச்சி மாதிரி.
அப்படியா?
ஆமாம், இப்போ எங்கே ஸ்பீடாக போயிட்டுருக்க?
வீட்டுக்கு தான்க்கா, வெளியே போயிருந்தேன், அதான் வீட்டுக்கு இங்கே பக்கத்தில் தான் இருக்கு.
சரி, உங்கள்கிட்ட ஒரு கே விஷயம் கேட்கலான்னு தான் வந்தேன்.
என்னக்கா கேளுங்க.
பூமாரியை உனக்கு பிடிக்குமோ?
அது வந்து ஆ- ஆமாக்கா.
எப்போத்துலேருந்து?
அவள் ப்ளஸ் ஒன் படிக்கும்போதுல இருந்தே அவளுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் அந்த பிள்ளை என்கிட்ட பேசவே மாட்டேக்கா.
நீ இந்த பின்னாடி போகிறதெல்லாம் பண்ணாத தம்பி. ஊருக்குள்ளே எல்லாரும் அவளை பற்றி தப்பாக பேசிட்டு இருக்காங்க.
யாருக்கா?
அதை சொன்னாலும் உனக்கு புரியாது தம்பி. நீ அவன் மேலே இருக்க இஷ்டத்தில் தான் போயிட்டு இருக்க. ஆனால் இந்த ஊரில் ஒன்று ரெண்டு பேர் பார்த்துட்டு அந்த பிள்ளைய பற்றி தப்பாக பேசிட்டு இருக்காங்க.
ஐயோ எனக்கு தெரியாதுக்கா. அவள் என்னைக்காவது ஒரு நாளாவது என்கிட்ட பேசிட மாட்டாளான்னு தான் நானும் பின்னாடியே போயிட்டு இருப்பேன்.
அதுதான் தம்பி, ஒன்று ரெண்டு பேர் பார்த்துட்டு அவளும் என்னைக்கும் உன்கிட்ட பேசியிருக்கா போல. அது வந்து பார்த்துட்டு எல்லாரும் இந்த மாதிரி தப்பாக பேசிட்டு இருக்காங்க.
இனிமே அப்படி போக மாட்டேன்க்கா, சாரி.
சரி, பூமாரியை ரொம்ப பிடிக்குமோ?
ஆமாக்கா.
அப்போ நீ இப்படியெல்லாம் பண்ணியிருக்க கூடாதுல. இப்போ பாரு, உன்னால அவ நேமு கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணதுக்கு?
நான் அதெல்லாம் யோசிக்கலக்கா.
உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கலாம், அது பின்னாடி யாராவது இப்படி போயிட்டு தொல்லை பண்ணிட்டு இருந்தா உனக்கு கோவம் வரும் தானே?
கண்டிப்பாக கோவம் வரும்க்கா.
அந்த மாதிரி தானே?
ஆமாக்கா, என் மேலே தப்பு தான். சாரிக்கா, இனிமே அப்படி போக மாட்டேன்.
சரி, உனக்கு பூமாரியே பிடிச்சிருக்கா, நீ அவங்க வீட்டிலே போய் பேச வேண்டியது தானே?
இல்லை, அவள் காலேஜ் படிப்பு இன்னும் முடிக்கலல்ல, அதனால தான்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவளுக்கும் அவங்க வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் இருக்காங்க. நீ டிலே பண்ணேன்னு வச்சுக்கோயேன், வேற மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
என்னக்கா இப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், அதனால நீ ஒன்று பண்ணு, இப்படி பின்னாடி எல்லாம் சுத்தாத. தைரியமாக உங்கள் வீட்டில் பேசிட்டு பூமாரி வீட்டில் போய் பொண்ணு கேளுங்க.
இக்க உண்மையாவா சொல்லுவீங்க?
இங்கே பாரு, அந்த பிள்ளையை ஏமாத்தெல்லாம் கூடாது. அவங்களுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. நீ இவ்வளோ வருஷமா அவ பின்னாடி சுற்றிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டதுனால தான் நான் உன்னை நிற்க வச்சு பேசிட்டு இருக்கேன்.
அக்கா ஏமாத்ததுக்கு என்னைக்கும் ஏமாத்திட்டு போயிருப்பேன்க்கா. இவ்வளோ வருஷமா அவளுக்காண்டியே நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் என்ன கல்யாணம் பண்ணி சொ- சொல்லி தொல்லை பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் நான் கட்டுனா பூ மாதிரியே தான் கட்டுவேன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, அப்போ நீ உங்கள் வீட்டில் பேசி இங்கே பூமாரி வீட்டில் போய் பேச பாரு.
நான் ஏற்கனவே எங்கள் வீட்டில் பேசிட்டேங்க்கா. ஆனால் எப்படி எங்கள் அம்மா போய் பேசுறதுக்குன்னு தெரியாமல் இருக்காங்க. ஏன்னா அந்த பிள்ளை படிச்சுட்டு இருக்கலாம், அதனால தான்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் அம்மா கிட்ட சொல்லி போய் பேசுறதுக்கு வழியை பாரு.
சரிக்கா, அஹ், நாளைக்கே வரோம்.
என்ன இவ்வளோ அவசரம்?
இவ்வளோ வருஷமா அவளுக்காக தான் அக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி, உங்கள் வீட்டில் பேசிட்டு சொல்லி என்கிட்டே.
சரிக்கா, உங்கள் ஃபோன் நம்பர் தாங்களேன்.
ம் சரி சரி, தாரேன் தாரேன்.
இது அந்த பாக்கியலட்சுமிக்கு பையன் தானே? இவன் என்ன சின்ன பொண்ணுகிட்ட பேசிட்டு நிக்கான்? என்ன விஷயம்னு தெரியலையே. அங்க நின்று பேசுது, இங்கே கேட்கவும் செய்யாது. என்னத்தையா இருக்கும்? ஒருவேளை இந்த பூமாரி விஷயம் பத்தி தான் எதுவும் கேட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காளோ? அவன் பின்னாடியே இந்த பையன் தெரியான்னு கேள்விப்பட்டோம், அதனால கூப்பிட்டு கண்டிக்காளா இருக்கும். என்ன விஷயம் தெரியல.
சரி, உங்கள் வீட்டில் பேசிட்டு நீ வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணு, சரியா?
ஆ சரிக்கா.
சரி, அப்போ நான் கிளம்பட்டா?
ஆ சரிக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
Thanks எல்லாம் இருக்கட்டும், இனிமே அவ பின்னாடி சுத்தாத, பேசாமல் வீட்டில் பேசி கல்யாணம் பண்ணிக்கோ.
சரிக்கா.
சரி தம்பி, வாரேன்.
ஆ சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆஹா, பூமாரிக்கு தெரிஞ்சவங்கன்னா என்ன மரியாதை தான்.
இக்கா, ரேஷன் கடையில் உள்ள அரிசியா? ஆமா ஃபாத்திமா, என்ன கல்லு கிடக்குன்னு தெரியுமா? ஆமா, நானும் அன்னைக்கு எல்லாத்தையும் புடச்சி எடுத்து வச்சுட்டேன். ஆமா, இன்னைக்கு சும்மா தானே இருக்கும், சரி எல்லாத்தையும் கல்லை பொறுக்கி வைப்போமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். இக்கா, உங்க மாமியார் இல்லையோ? அது எங்க போச்சோ தெரியல, காலையிலே ரெடியாகி எடுத்து வெளியே போச்சு. எங்க போச்சுன்னு தெரியல. நம்மள்ட்ட எல்லாம் சொல்லிட்டா போவு வெளியே போகும்போது. வெளியே போகும்போது சொல்ல மாட்டாவளோ? அந்த பழக்கம்லாம் இங்க இங்க இருக்கு. அதனால நானும் போனாலும் வெளியெல்லாம் போனாலும் சொல்ல மாட்டேன். இக்கா, அண்ணா உமாக்காவும் அவங்க மாப்பிள்ளையும் தானே வரவ? ஆமா ஃபாத்திமா, அவங்க தான் வரவ. இப்ப எதுக்கு வராங்க இங்க? இக்கா, ஒருவேளை இந்த பேசி முடிக்காவல்ல அது சொல்லதுக்கு வராளோ? இன்னுமே எனக்கு தெரியலேட்டி, நானும் காலையில குளிக்காம இருக்கேன். எங்க வீட்டுக்கு போனாவளா இல்லையான்னு தெரியலையாக்கா. போனாங்கன்னா சொல்லுவாவல்லாட்டி. வாங்கக்கா, உமாக்கா வாங்க, அண்ணே வாங்க. இக்கா வாங்கக்கா. இம்மா ஃபாத்திமா, நீயும் இங்கதான் இருக்கியா? ஆமாக்கா, நான் இங்கே தான் இருந்தேன். நான் உங்க வீட்டுக்கும் போனேம்மா. உள்ள வாங்கக்கா. என்ன வெளியில நின்னே பேசிட்டு இருக்கீங்க? அண்ணே உள்ள வாங்க. ஆ வாரேம்மா, வாரேன். வாங்கக்கா, இதுல இருங்க. ஆ இருக்கேம்மா, இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். ஏங்க சொல்லுங்க.
உன் ஃப்ரெண்ட்ஸு தானே, நீயே சொல்லு.
பார்வதி, வரக்கூடிய பதினெட்டாம் தேதி, அதாவது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மகளுக்கு வந்து நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷக்கா. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையா? ஆமா, ஞாயிற்றுக்கிழமை பத்து மணிக்கு மேல பிகே மண்டபத்தில் வச்சு. இக்கா அங்க வச்சு வச்சிருக்கீங்க? ஆமாம்மா, அந்த மண்டபத்தில் தான் வச்சிருக்கோம். வேற மண்டபம் ஒன்றுமே கிடைக்கல, அதனால சரி கிடைச்சதுலேயே வச்சிருவோம் அப்படின்ட்டு அங்கே வச்சோம். பெருசாக யாரையும் ஒன்றும் கூப்பிடலம்மா, தெரிஞ்சவங்க மட்டும்தான். இங்கனோடி வீட்டுக்கிட்ட எல்லாரையும் தான் போய் கூப்பிடேன். மற்றபடி சொந்தக்காரவே எல்லாரையும் நான் ஃபோன் பண்ணி தான் கூப்பிடுக்கேன். ஏன்னா லெட்டரெல்லாம் அடிக்கக்கூடிய டைம் கிடைக்கல. ஆமாக்கா, திடீர்னு கல்யாணம் வந்துட்டு பத்திலா. ஆமாம், ரொம்ப நாளாக பார்த்து பார்த்து இப்போ தான் ஒரு நல்ல இடம் அமைச்சிருக்கு. சரி ஃபாத்திமா, உங்கள் வீட்டுக்கும் போனேன், வீட்டில் யாருமே இல்லை. சரி இங்கே வச்சு சொல்லேன்னு எதுவும் நினச்சிக்காத, நீயும் வந்துரு. குடும்பத்தோடு வந்துருங்க எல்லாரும். கண்டிப்பாக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கண்டிப்பாக வருவோம். ஆமாக்கா, கண்டிப்பாக வந்துருவோம், எல்லாரும் வருவோம்.
எம்மா தங்கச்சி, எல்லாரும் வந்துருங்க.
எங்க பொண்ணுக்கு எல்லாரோட ஆசீர்வாதமும் வேணும்.
ஜானு எங்க வீட்டு பொண்ணு மாதிரில சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டே இருக்கோம். கண்டிப்பா நாங்க எல்லாரும் வருவோன்னே. சரி அப்ப நாங்க கிளம்புவோம் பார்வதி, நிறைய வேலை இருக்கு, எங்களோட எல்லாரையும் கூப்பிடணும்ல. ஐயா அக்கா வந்துட்டு என்ன அப்படியே போறீங்க? ஒரு ஜூஸ் ஏதாவது போட்டு தட்டா? வேண்டாம் பார்வதி, வீட்ல இருந்து வரும்போது டீ குடிச்சிட்டு தான் வந்தோம். இனி எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு தான் நேரம் இங்க வரோம். அஹ் ஃபாத்திமா வீட்டுக்கும் போனோம், அங்கே யாரும் இல்லைன்னா அப்புறம் இங்க வந்தாச்சு. இனி சின்ன பொண்ணு லட்சுமி அவங்க வீட்டுக்கெல்லாம் போகணும்ல. ஆமாம்மா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிடணும்ல. ஆமா ஃபாத்திமா. சரி அப்ப நாங்க கிளம்புவோம், கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க. சரி சரி, கண்டிப்பா வந்துருவோம்.
சரி சரி, கண்டிப்பா வந்துருவோம்.
எங்க வாங்க போலாம்.
சரிம்மா, வாரோம்.
ஃபாத்திமா, அந்த அக்கால கழுத்துல போட்டிருந்த நெக்லஸ் பத்தியா என்ன பெருசா இருக்கு? ஆமாக்கா, பொண்ணுக்கு அம்மையே இவ்வளோ பெரிய நெக்லஸ் போட்டா அப்ப ஜானுக்கு எவ்வளவு உருப்படி போடுவாவ. ஆமாத்தி, அதை பார்க்கறதுக்காக வச்சும் போகணும். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எவ்வளோ கொண்டு வந்து போடாவளோ தெரியல. ஆமா, காலையிலே போகணும் பாத்துக்க. என்ன சேலை உடுக்கலாம்? ஆமாக்கா, வீட்டில் போய் தான் என்ன சேலை இருக்கு, எந்த பிளவுஸுக்கு சேருவு சேர மட்டுக்கு எல்லாத்தையும் பார்த்து தையல்லாம் பிரிக்கணும்னா பிரித்து எடுத்து வைக்கணும். இது உன்கிட்ட இருக்கிறதுலே நல்ல காஸ்ட்லியான புடவையோ கட்டிட்டு வா. ஏன்னா பறக்க பணக்கார வீட்டு விசேஷம்லாம் நிறைய பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாம் வருவாங்க. ஆமாக்கா, நானும் அதான் நினச்சிட்டே இருக்கேன். ஆ, அந்த பிள்ளை ஜானுக்கு வாழ்வு தான்.